தேங்காய் மட்டை குருத்து வைத்தியம். இந்த தேங்காய் மட்டையில் ஒரு குருத்து இருக்குங்க. அது இந்த இளநியெல்லாம் வெட்டுறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. தேங்காய் மட்டை குருத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை சும்மா கொஞ்சமாக கொஞ்சமாக சாப்பிட்டா ராஜ உறுப்புகளுக்கு நல்லது. ராஜ உறுப்புன்னா என்னங்க? இருதயம், heart, கல்லீரல் liver, மண்ணீரல் ஸ்பிளீன், நுரையீரல் lungs, சிறுநீரகம் kidney. இதாங்க ராஜ உறுப்பு. இந்த ராஜ உறுப்புகளுக்கான மருந்து தான் தேங்காய் மட்டை குருத்து. இந்த தேங்காய் மட்டை குருத்தை ஒரு இன்ச்சுக்கு டெய்லி சாப்பிட்டு வரும் பொழுது ராஜ உறுப்புகள் பலப்பெற்று குறிப்பாக கல்லீரல் குணமாகி கல்லீரல் தூய்மை அடைந்தால் கண்கள் தூய்மை அடையும்னு அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. கண்ணு கெட்டு போனாவே கல்லீரல் கெட்டு போச்சுன்னு அர்த்தங்க. தேங்காய் மட்டை குருத்து ஒரு இன்ச்சு டெய்லி சாப்பிட்டு வந்தால் கல்லீரலுக்கு நல்லது, ராஜ உறுப்புகளுக்கு நல்லது. இதை சாப்பிடும் பொழுது கல்லீரல் குணமாகி ராஜ உறுப்புகள் குணமாகி கண்கள் பளிச்சென்று தெரியும். எனவே இதை பயன்படுத்தி நீங்கள் கண்களுக்கு சக்தியை கொடுத்து கண்ணாடி கழட்டி நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.